என் உயிரை கொடுத்தாச்சும் எங்க தளபதி அந்த இடத்துல நிக்க வைப்பேன். இதுதான் என் குடும்பம் இருக்கு. என் குடும்பமே வேணாம், எனக்கு தளபதி தான் வேணும்.
10 வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து 4 புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கேன். நான் யாரு? யாரு புறம்போக்கா?
ஒரு சினிமா எடுத்துக்குவோம். ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுடுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்பந்தம் கொடுக்க. இது சினிமா.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
இந்த சினிமாவுல அப்படி நடந்து போச்சு. அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு? ஹீரோ வந்து டக்குன்னு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடிடுவாரு.
ஐயோ ரீப்பர் விட்டுட்டு ஓடிட்டியே, ஓடுகாலி இரியா வர ஓடுகாலி.
ஓடுகாலியா?
கடவுளை பத்தி சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். கடவுளை பார்த்தவன் உயிரோட இல்லை, உயிரோட இருக்கும் கடவுளை பார்த்தது இல்லை. அது மாதிரி தான் அந்த ஆளும் இருக்காரு.
நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா? அற்று பிளாக் காப்பியா ஆக்க மாட்டியா? அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும்? பறந்து வந்து சண்டை போட்டிருக்கணும். இல்ல
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழியம் முடிச்சிட்டு போயிட்டாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்ப அவரு கண்ணீர் விடணும், கத்தணும், கதறணும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு. நீ வந்து எங்க எல்லார் கொடியும் அரக்கம்பத்துல இறக்கு, கண்ணீர் போஸ்ட் வச்சு ஒட்டு, மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணையா நில்லு, நல்லடக்கம் பண்ணு, கொடியை கட்டி அப்படின்னு நிக்கணும். எதுவும் இல்லாம போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ ஹீரோவா நினைக்கிற?
ஹீரோவா ஜீரோவா நீங்களே முடிவு பண்ணுங்க.
ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான், ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது, நெசத்துல யாரு ஹீரோன்னு பார்க்கணும். உண்மையில யாரு ஹீரோ?
வேற யாரு? நான் தான்.
எங்களை எல்லாம் tharkuri fans சொல்றாங்க. அதான் அந்த தற்குறிங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நாட்டுல எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த எஸ்ஐஆர் மூலமா நம்ம ஓட்டு இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாத நிலைமை போயிட்டு இருக்கு. இவரு வந்து சாவகாசமா ஒரு 2 மாசம் கழிச்சு வந்து இப்ப மக்களை சந்திக்கிறாராம். எவ்வளவு பெரிய ஃப்ராட் இவன். அதாவது நாட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுவான். அந்த ஃபங்க்ஷன்ல பேசிட்டு இந்த எஸ்ஐஆர் மாதிரியான விஷயங்களை அப்படியே மறைப்பான். இதுதான் பிஜேபி சொன்ன நரேட்டிவ். இதை அப்படி இவரு ஃபாலோ பண்ணி பண்ணுவாரு. இந்த மாதிரி ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வெளியில வந்துட்டு மக்களை சும்மா சந்திச்சுட்டு ஓடி ஒளிர இவன மாதிரி தலைவர்களெல்லாம் நாம இந்த எலெக்ஷனோட வீட்டுக்கு அனுப்பிடணும்.
ஒருத்தர் நான் போய் இறங்கினவொன்னே ஒரு தீவில் அதை என்னைய கடலால் கூட்டிகிட்டு போய் இறக்குறாங்க. ஒரு தம்பி வந்து அண்ணா அங்கே பாருங்கன்றாப்புல. ஒருத்தர் ஒரு பரிசல்ல போகிறாப்புல. என்னடா பரிசல்ல போகிறார், நல்லா கவனிங்க அவரை அப்படின்னு ஆமை ஓட திருப்பி போட்டு ஒரு ஆள் உட்காந்து அப்படி துடுப்பை போட்டு போயிட்டுருக்காப்புல. அப்போ எவ்வளோ பெரிய ஓடு இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு வீடு தண்டி வீடு தண்டி நல்ல ஆள் கடலுக்குள்ள பெரிய பெரிய ஆமைகளாக இருக்கும்.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
அத ஒரு கேள்வியை பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கம். மூக்கா முத்தவருடைய மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்க முதல்வர் ஸ்டாலினுடைய வீட்டுக்கு நீங்க போயிருந்தீங்க. உங்க கூட நாங்களும் வந்திருந்தோம். ஆனா எங்களுக்கே தெரியாம முதல்வர் ஸ்டாலின் உங்க கூட ஒரு பெட்டியை தூக்கி கொடுக்குற மாதிரி காணொலி சமூக வலைதளங்களை பரவியது. உண்மையில அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு?
பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன். இப்ப நீங்க தான் அதுல என்ன இருக்குன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
வந்த உடனே இந்த கல்வி முறையை மாத்திருவோம். ஒரே ஒரு பாடம் தான் என் பிள்ளைகளுக்கு படிப்பு. காலையில போயிட்டு சாயந்தரம் வர்ற கதையெல்லாம் கிடையாது. 3 மணி நேரம் தான் பள்ளிக்கூடத்துல. வீட்டு பாடம்னு ஒன்னே இருக்காது, கிழிச்சு தூர போட்டுருவேன். ரேங்க் கார்டெல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் பிள்ளைகளுக்கு கல்வி சுமை இல்லை, சுகம்னு ஆக்கிடுவேன்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட யாரு கூட நிக்க போற?
போயிரு போயிரு, நீங்க நிக்காத. உன் நிழல் பட்டாலே பாவம்.
உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு?
என்ன கேட்ட?
உன் ஓட்டு யாருக்கு?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு.
ஆமா, நீ யாரு?
நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மொட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்க முருகா, கோபப்படாத.
ஆதி புருஷ் என்று ஒரு படம், அவர் பிரபாஸ் அவர்கள் நடிச்சது.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது ராமாயணத்துல வருகிற ஒரு கதை.
எனக்கு கதை கேட்கறதுனா உசுறு.
அதுல அனுமாருக்கு வேடம் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் இன்னும் பார்த்து தொலைக்கல.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பாக்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதுல அவங்க சொல்றாங்க,
எவிங்க இந்த நிக்கிறாங்கல்ல,
அவங்க
படம் பார்க்க வருகிறவர்கள் ஒரே ஒரு இடத்தை மட்டும் காலி இடமாக வைங்கள், அனுமார் உட்கார்ந்து படம் பார்க்க வருவார் என்று.
யாரா அவன்?
யாரா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
அதுல என்ன பாருங்க, நம்ம ஆளுங்க எவ்வளவு இரக்க உள்ளம் உள்ளவங்க, எல்லா இருக்கையும் அனுமாருக்கு விட்டுட்டு போயிட்டாங்க.
எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
அது கேட்டா அனுமாருக்கு விட்டுட்டோம்ட்டாங்க.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
ஒருத்தனும் பார்க்கல.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா.
மொத்தமும் காலியா இருக்கு.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டம் இருக்கும், ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ உட்காந்துட்டு கேட்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், அண்ணா இப்போ இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குது இந்த AK-74 இல்லைன்னா? ஆமாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான்.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்மகிட்ட ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இந்தியாவில் AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன், சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை 2 முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன்.
ஒரு கேட்டேன், இது என்னப்பா சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்னு. இல்லை நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாருங்கிறத எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க.
மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அது வரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும் வான்கோழி. என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி. முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
மரியாதைக்குரிய பவன் கல்யாண்கார் அவர்களை
மேடம், பயங்கரமான ஆளு மேடம்.
தமிழகம் வருக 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 என இரு கரம் கூப்பி கையொலி எழுப்பி வரவேற்கிறது.
என்னடா அது ஒருத்தர் மதிக்க மாட்டா.
தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போக இருக்கிறது.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
தமிழகம் ஆன்மீக பூமி என்பதை இவரின் வருகையினால் நாம் நிரூபிக்க போகிறோம்.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரி.
தமிழகம் என்றுமே ஆன்மீக பூமிதான்.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
இது பெரியாரின் மண் அல்ல, பெரியாழ்வாரின் மண்.
இத சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்பலான்னு தோணுது.
துப்பணும் போல இருக்கு. இது அண்ணாவின் மண் அல்ல, ஆண்டாளின் மண் என்பதை நிரூபிப்பதற்காக பவன் கல்யாண்ஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் இன்று நாம் வேல் கொடுத்தோம்.
வெற்றிவேல் ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
பைத்தியம் அதெல்லாம். பைத்தியம் என்னங்க? போ.
மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்கள் அவர்களின் கையில் வேலை கொடுத்து உங்களின் வேலை ஆந்திராவில் மட்டுமல்ல தமிழகத்திலும் இருக்கிறது என்பதை உறுதி செய்வதற்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள்.
ஆந்திரா போய் கந்தலானது பத்தாதுன்னு தமிழ்நாட்டுல கண்டமாக போறாராம்.
நிச்சயம் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் ஏற்படுத்துவோம் என்பதை இங்கே உறுதியாக நாம் சொல்ல இருக்கிறோம்.
இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. இத்தனை வருஷம் எப்படி இருந்ததோ அப்படிதான் இருக்கும். நோ டிஃபரன்ஸ். உங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி தெரியும், ஆனா நடக்காது. நீங்க இந்த வருஷம் பூரா அப்படி கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதுதான்.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.